Hi students, நாம் இன்றைக்கி 2020 கேட்டிருந்த JEE main question ஒன்று பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன அப்படின்னா, if S is the sum of the first 10 terms of the series tan inverse of 1 divided by 3 plus tan inverse of 1 divided by 7 plus tan inverse of 1 divided by 13 plus tan inverse of 1 divided by 21 plus etc., then tan S is equal to option A minus 6 divided by 5, option B 5 divided by 11, option C 10 divided by 11, option D 5 by 6. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்ன்றது ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சீரீஸில் வந்து 10 டேர்ம்ஸ் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு 10 டேர்ம்ஸ் எடுத்து ஆட் பண்ணணும் அப்படின்றது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா எந்த சாப்டரில் வருதுன்னா, 12th ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வருது. இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன் அப்படின்ற சாப்டர், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அதை யூஸ் பண்ணி இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். இதில் வந்து அதை என்ன அப்படின்னா, முக்கியமாக கவனிக்கக்கூடியது எஸ் என்பது இந்த தொடரில் வந்து முதல் 10 உறுப்புகளின் கூடுதல். அப்போ இந்த தொடர் வந்து போயிட்டே இருக்கும். ஆனால் எல்லா உறுப்பையும் கூட்ட தேவையில்லை, முதல் 10 உறுப்பத்தை கூட்டினா போதும் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஒரு சில கான்செப்ட் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். அதை ஜஸ்ட்டு ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 9th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டர் படிச்சிருக்கோம். அதில் முக்கோணவியல் அறிமுகம், sine theta, cos theta, tan theta அதை பற்றி டீட்டெயில்ஸாக படிச்சிருப்போம். அதுக்கடுத்து 11th ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி திரிகோணமிதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்றது கான்செப்ட் அதை படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு 12th ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள்ன்றது சாப்டர் தனியாக இருக்குது. அந்த சாப்டரில் வந்து இந்த நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அதை பயன்படுத்த இந்த சம்மை செய்ய போகிறோம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்புகள் இங்கே பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பண்புகள் தான் பயன்படுத்த போகிறோம். ஃபஸ்ட்டு பண்பு என்ன அப்படின்னா, tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by 1 plus xy, xy greater than -1 அப்படின்ற கண்டிஷன் இருக்கும்போது இந்த பண்பை பயன்படுத்தலாம். ரெண்டாவது பண்பு என்னன்னா, tan of tan inverse of x equal to x, x belongs to R, xன்றது real number, அதே மெய்யெண்களாக இருக்கணும். அப்போ tan of tan inverse of x equal to x அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகே, கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, s என்பது tan inverse of 1 by 3 plus tan inverse of 1 by 7 plus tan inverse of 1 by 13 plus tan inverse of 1 by 21 plus etc. என்ற தொடரின் முதல் 10 உறுப்புகளின் கூடுதல் எனில் tan s இன் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா முதல் 10 உறுப்புகளை எடுத்து கூட்டணும். அப்போ tan inverse of 1/3 plus tan inverse of 1/7 plus tan inverse of 1/13 plus tan inverse of 1/21 plus etcetera 10 உறுப்புகள் வரை. இந்த தொடர் வந்து எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து எஸ்ன்றது கூட்ட வேண்டியது முதல் 10 உறுப்புகளை தான் நம்ம என்ன செய்யணும், கூட்டணும். சரி, இப்போ முதல் உறுப்பு இது இருக்குது. T1 அப்படின்றது tan inverse of 1/3 இருக்குது. T2 tan inverse of 1/7 இப்படியே போயிட்டே இருக்குது. நம்ம இதில் வந்து என்னாவது உறுப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதே பொது வடிவம் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த சம்மை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகே, அப்போ இதில் வந்து tan inverse of 1/3 இருக்குது. இந்த 1/3 இங்கே வந்து 1/7, 1/13, 1/21. இதில் நியூமரேட்டர் பூரா என்ன ஒன்று தான் இருக்குது, டினாமினேட்டரில் நம்பர் சேஞ்சாக இருக்குது. அதை மட்டும் இப்போ எடுத்துக்கிடுவோம். அப்போ என்னென்ன நம்பர் இருக்குது அப்படின்றத பாருங்கள். 3, 7, 13, 21, எக்ஸட்ரான்னு வரும். இதில் 10 உறுப்புகள் வரைக்கும் தான் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த tan inverse அப்படின்றது வந்துட்டாலே இந்த எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் மேக்ஸிமம் நம்ம எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா tan inverse of x minus y by 1 plus xy இல்லை அப்படின்னா tan inverse of x plus y by 1 minus xy இந்த ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ். ஸோ அப்போ நம்ம இதில் வந்து 3, 7, 13, 21 கொடுத்துருக்காங்க. இதில் காமனாக எல்லாமே என்ன இருக்குது பொதுவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒற்றைப்படை எண்கள். ஸோ அப்போ இது வந்து இதோட 3 வந்து எப்படி எழுதலாம்னா 1 + 2ன்னு எழுதிக்கலாம். 7 வந்து 1 + 6, 13 1 + 12ன்னு எழுதிக்கலாம். 21 1 + 20. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல கன்வெர்ட் பண்ணணும் என்ன சொல்லணும்னா 1 + xy இல்லை 1 - xyன்னு தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3ன்னு இருக்குது. ஸோ அப்போ அதனால் 1 + 2ன்றது மாதிரி எழுதிக்கிறோம். ஓகே, அப்போ இது வந்து 1 + இந்த 2ஐ நம்ம எப்படி எழுதலாம்னா 1 × 2ன்னு எழுதிக்கலாம். இந்த 1 + 6 எப்படி எழுதிக்கலாம்னா 1 + 2 × 3 எழுதிக்கலாம். இந்த 1 + 12 நம்ம எப்படி எழுதலாம்? 1 + 3 × 4 எழுதிக்கலாம். இந்த 1 + 20 எப்படி எழுதிக்கலாம்? 1 + 4 × 5 அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, இப்போ அடுத்த உறுப்பு என்ன வரும்? 1 + இங்கே 4 × 5, அடுத்து என்ன வரும்? 5 × 6. இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான வடிவம் கிடைக்குது பாருங்களேன்.
என்ன அப்படின்னா, இப்போ மூணாவது உறுப்பு எடுத்துக்கிறோம்னா 1 கூட்டல் மூணாவது உறுப்புனா 3, அதோட 1 கூட்டினா 4 கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாலாவது உறுப்பு எடுத்துக்கிட்டோம்னா 1 கூட்டல் 4, அதோட 1 கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? 5. அப்போ என்னாவது உறுப்பு என்ன வரும் அப்படின்னா முதல் உறுப்பு 1, அதுக்கடுத்து என்னாவது உறுப்புனா என்னன்னு எழுகிறோம், அதோட 1 கூட்டினா n + 1, அதை பெருக்கிறணும். அப்போ என்னாவது உறுப்பில் என்ன கிடைக்குது அப்படின்னா 1 + n into n + 1. அப்போ டிஎன் ஈக்குவல் என்ன கிடைக்கும்? Tan inverse of 1. ஏன்னா நியூமரேட்டரில் எந்த மாற்றமும் இல்லை, எல்லா இதுலேயுமே 1 தான் வந்திருக்கு. ஸோ அதனால் அப்படியே வச்சுக்கிறோம். டினாமினேட்டரில் தான் மாறி நம்பர் மாறி மாறி வந்திருக்கு, 3 7 13 21. அப்போ அதை வந்து எந்த வடிவத்தில் எழுதிக்கலாம்னா 1 + n into n + 1. இது வந்து என்னாவது உறுப்பு. நம்ம 10 உறுப்பு வரைக்கும் தான் கூட்டினா போதும். சரி, இப்போ இதை வந்து எந்த வடிவத்துக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா இந்த வடிவத்துக்கு கன்வெர்ட் பண்ணணும். Tan inverse of x minus y by 1 plus xy அந்த வடிவத்துக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அப்போ டினாமினேட்டரில் ஓகே, அப்போ நியூமரேட்டரில் மட்டும் இந்த 1ன்னு இருக்குது. அதை எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த n + 1லேருந்து என்ன கழிச்சா என்ன வந்துடும்? 1 வந்துடும். அப்போ n + 1 minus n equal to 1 வந்துடும். ஏன்னா இந்த ப்ளஸ் n minus n cancel ஆகிடும். அப்போ இங்கே டிஎன் எப்படி வந்துடும் அப்படின்னா tan inverse of n plus 1 minus n divide by 1 plus n into n plus 1. ஓகேங்களா? சரி, அப்போ இதில் என்னாவது உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்திருக்கு அப்படின்னா tan inverse of n plus 1 minus n by 1 plus n into n plus 1. So அப்போ நம்ம இங்கே என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா tan inverse of 1 by 1 plus n into n plus 1 equal to tan inverse of n plus 1 minus n divided by 1 plus n into n plus 1 அப்படின்றது நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ லாஸ்ட்டாக நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்னா tan inverse of 1 divide by 1 plus n into n plus 1 equal to tan inverse of n plus 1 minus n divide by 1 plus n into n plus 1 calculate பண்ணியிருந்தோம். இப்போ இது வந்து என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus y by 1 plus x into y அந்த ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே யூஸ் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த value tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு வந்துடும். நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ் அப்படின்றது summation of n is equal to 1 to 10. ஏன்னா முதல் 10 உறுப்புகளின் கூடுதல் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ 10 உறுப்புகள் வரைக்கும் நம்ம கூட்டணும். அப்போ இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். இங்கே வந்து என்ன வந்துடும் அப்படின்னா tan inverse of 1 divide by 1 plus n into n plus 1 equal to summation of n is equal to 1 to 10 tan inverse of n plus 1 minus tan inverse of n அப்படின்னு வந்துடும். ஓகே, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா என்னோட வேல்யூ 1லேருந்து 10 வரைக்கும் கொடுக்கணும். அப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். என்னுக்கு 1 கொடுத்தோம்னா என்ன ஆயிரும்? 1 + 1 2 ஆயிரும். இங்கே என்ன வரும்? 1 வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்னுக்கு பேரில் 1 கொடுக்கும்போது என்ன கிடச்சிருக்கு? Tan inverse of 2 minus tan inverse of 1 அப்படின்றது கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு என்னுக்கு பேரில் 2 கொடுப்போம். என்னுக்கு பேரில் 2 கொடுத்தா என்ன கிடைக்கும்? 2 + 1 3. இங்கே வந்து 2 மட்டும்தான் வரும். அப்போ என்ன வரும்? Tan inverse of 3 minus tan inverse of 2. Next என்ன டேர்ம் கிடைக்கும்? இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது 2 அடுத்து 1, இங்கே 3 அடுத்து 2 வந்திருக்கு. அப்போ அடுத்த டேர்ம் என்ன வரும்? இங்கே வந்து 4 வரும், இங்கே 3 வரும். அது எண்ணுக்கு பேராக நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணுவோம்? 3 சப்ஸ்டியூட் பண்ணுவோம். 3 + 1 4. அப்போ tan inverse of 4 minus எண்ணுக்கு 3 கொடுக்கும்போது tan inverse of 3. ஏன் அப்படின்னா இங்கே 10 டேர்ம் வரைக்கும் தான் என்னோட வேல்யூ 1லேருந்து 10 வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம 10 டேர்ம் எழுதிக்கிறோம். இதே இது 20 100 டேர்ம்னா நம்ம அது வரைக்கும் எழுதிட்டு தேவையில்லை, லாஸ்ட் டேர்ம் மட்டும் எழுதினா போதும். இங்கே 10 டேர்ம்ன்றதுனால நம்ம என்னோட வேல்யூ 1லேருந்து 10 வரைக்கும் கொடுத்துறோம். ஓகே, 4 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of 4 + 1 5 minus tan inverse of என்ன வந்துடும்? 4 வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு 5 கொடுப்போம். அப்போ என்ன கிடைக்கும்? Tan inverse of 5 + 1 6 கிடச்சிரும். மைனஸ் tan inverse of இங்கே என்ன வரும்? 5 வந்துடும். ப்ளஸ் இங்கே 6 கொடுப்போம். 6 கொடுத்தோம்னா என்ன வந்துடும்? 7 வந்துடும். அப்போ tan inverse of 7 minus இங்கே என்ன வரும்? tan inverse of 6 அப்படின்றது வந்துடும். ஓகே, ப்ளஸ் நெக்ஸ்ட் என்ன கொடுப்போம்? இங்கே 7 கொடுப்போம். அப்போ tan inverse of 7 + 1 என்ன வந்துடும்? 8 மைனஸ் tan inverse of அங்கே எண்ணுக்கு பேர 7 கொடுக்கும்போது 7 வந்துடும். ப்ளஸ் நெக்ஸ்ட் என்ன கொடுப்போம்? இங்கே வந்து 7 வரைக்கும் கொடுத்துருக்கோம். அடுத்து 8 கொடுப்போம். 8 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 9 கிடைக்கும். அப்போ tan inverse of 9 minus tan inverse of 8. சரி, நெக்ஸ்ட்டு இங்கே என்ன கொடுப்போம்? 9 கொடுப்போம் எண்ணுக்கு பேரில். அப்போ என்ன கிடைக்கும்? Tan inverse of 9 + 1 10 வந்துடும். மைனஸ் எண்ணுக்கு 9 கொடுத்தோம்னா tan inverse of 9 அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் என்ன கொடுக்கணும்? என்னோட வேல்யூ 10, ஏன்னா 10 வரைக்கும் தான் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ 10 கொடுத்தோம்னா 10 + 1 11 வந்துடும். அப்போ tan inverse of 11 minus என்னுக்கு பதிலாக 10 கொடுத்தோம்னா tan inverse of 10 அப்படின்றது வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டணும். ஓகேங்களா? சரி, இப்போ எந்தெந்த டேர்ம் கேன்சல் ஆகும் அப்படின்றத பார்ப்போம். சரி, அப்போ இங்கே tan inverse of 2 minus tan inverse of 1 plus tan inverse of 3 minus tan inverse of 2 இருக்குது. அங்கே அப்போ ப்ளஸ் tan inverse of 2, இங்கே minus tan inverse of 2 cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே மைனஸ் tan inverse of 1 இருக்குது, இங்கே வேறு எதுவும் வருமா? வராது. சரி, அடுத்து இங்கே வருவோம். tan inverse of 3 மட்டும் இருக்குது. இங்கே tan inverse of 4 minus tan inverse of 3 இருக்குது. அப்போ இங்கே ப்ளஸ் tan inverse of 3யும் minus tan inverse of 3யும் cancel ஆயிரும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் tan inverse of 4 இருக்குது. வேறு எங்கே இருக்குது மைனஸ் tan inverse of 4 அப்படின்னு பாருங்கள். இங்கே இருக்குது. அப்போ minus tan inverse of 4 plus tan inverse of 4 cancel ஆயிரும். அதுக்கடுத்து இங்கே ப்ளஸ் tan inverse of 5 இருக்குது. இங்கே tan inverse of 5, இங்கே minus tan inverse of 5 cancel ஆயிரும். அடுத்து இங்கே ப்ளஸ் tan inverse of 6 இருக்குது. இங்கே minus tan inverse of 6 cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே ப்ளஸ் tan inverse of 7, இங்கே minus tan inverse of 7 cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே plus tan inverse of 8 minus tan inverse of 8 cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே plus tan inverse of 9, இங்கே minus tan inverse of 9 cancel ஆயிரும். நெக்ஸ்ட் இங்கே ப்ளஸ் tan inverse of 10, இங்கே minus tan inverse of 10 cancel ஆயிரும். அப்போ மீதி என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னா மைனஸ் tan inverse of 1 plus tan inverse of 11 இருக்குது. அப்போ இது ரெண்டையும் நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா S is equal to minus tan inverse of 1 plus tan inverse of 11. Okay, இப்போ இதை ரீஅரேஞ்ச் பண்ணி எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of 11 minus tan inverse of 1 அப்படின்ட்டு எழுதிக்கலாம். சரி, ரைட், ஓகே. இப்போ இந்த இடத்துல என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு இருக்குது. அப்போ எந்த ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்ணோம்னா இப்போ ஏற்கனவே பார்த்தது தான், tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by 1 plus xy. Okay, அப்போ இந்த இடத்துல என்ன எழுதலாம்னா s is equal to tan inverse of இங்கே எக்ஸுக்கு மேலே 11 இருக்குது, ஒய்க்கு மேலே 1 இருக்குது. அப்போ என்ன வரும்? 11 மைனஸ் 1 பை 1 ப்ளஸ் எக்ஸுக்கு மேலே 11 இன்ட்டு 1. அப்போ s is equal to tan inverse of 11லேருந்து 1 கழிச்சோம்னா 10ன்னு கிடைக்கும். 11ஐயும் 1ஐயும் பெருக்குனா 11 கிடைக்கும். 11ஓட 1 கூட்டினா 12 கிடைக்கும். ஓகே, இப்போ இதை அடித்து கொடுக்க முடியுமா? காமனான உறுப்பு இது 10, இங்கே 12 இருக்குது. ஸோ அப்போ எதால் அடித்து கொடுக்கலாம் அப்படின்னா ரெண்டால் அடித்து கொடுக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Tan inverse of 5 ரெண்டா 10, 6 ரெண்டா 12. அப்போ tan inverse of 5 by 6. நம்மளுக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா tan s கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? tan எஸ்ஸோட மதிப்பு என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே s is equal tan inverse of 5 by 6 இருக்குது. ஸோ அப்போ நம்ம ரெண்டு சைடு என்ன எடுக்க போகிறோம்னா tan எடுக்க போகிறோம். அப்போ tan s equal to tan of tan inverse of 5/6 அப்படின்னு வந்துடும். ஓகே, அப்போ இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம். என்ன அப்படின்னா tan of tan inverse of x. Tan of tan inverse of எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா எக்ஸ். அப்போ tan of tan inverse of எக்ஸோட வேல்யூ எக்ஸு. எக்ஸ் வந்து ரியல் நம்பரில் இருக்கணும். ஓகே, அப்போ 5/6ன்றது ரியல் நம்பர் தான், அதே மெய்யெண்கள். அப்போ tan s equal to என்ன கிடைக்கும்? 5/6. ஸோ அப்போ நமக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு. என்ன ஆன்சர் அப்படின்னா tan எஸ்ஸோட மதிப்பு கேட்டிருந்தாங்க, அதோட மதிப்பு 5/6. இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இந்த 5/6 எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு -6/5 இருக்குது, இது இல்லை. அடுத்து 5/11 இல்லை. அடுத்து 10/11 இருக்குது, இது ஆன்சர் இல்லை. இங்கே 5/6 இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர், 5/6. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி கொஸ்டின் நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொஸ்டினை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுல இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த சம்மே நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஓகே, thank you students. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு JEE main question solve பண்ணுவோம். அந்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.